எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்திவிட்டார், பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியளித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை வைத்து கூட்டணி அமைத்ததாகவும், ஆனால் அவர் முதுகில் குத்திவிட்டதாக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் நடந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்தில் கூட்டணி குறித்த ஒப்பந்தத்தில் தேதி குறிப்பிட்டு கையெழுத்திடுவதில்லை. அதேபோன்றுதான் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தபோது தேமுதிகவும் கையொப்பமிட்டு தவறு செய்துவிட்டது. இதனால் தான் நாம் ஏமாந்துவிட்டோம் என்று கூறியுள்ளார். மேலும் தேமுதிகவுக்கு உறுதியளிக்கப்பட்ட தொகுதிகள் மற்றும் ஆதரவு வழங்கப்படவில்லை என்றும், இதனால் தேமுதிக தொண்டர்கள் ஏமாற்றப்பட்டனர். முதல்வராக இருந்தவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என நம்பியதால், ஆனால் அவர் முதுகில் குத்திவிட்டார். மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு தருவதாக எழுதி கொடுத்து உண்மைதான். எங்களிடம் ஆதாரம் இருந்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ற மாண்பில் அதை வெளியிடவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் அயல்நாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவரது இந்த பயணம் 100% தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு காசு மது கொடுத்துதான் ஆள்கள் வரவழைத்து வரப்படுகிறார்கள். இதனை எடப்பாடி பழனிசாமி மட்டும் செய்வதில்லை. அனைத்து அரசியல் கட்சிகளும் பணம் கொடுத்துதான் கூட்டம் சேர்க்கிறது. நமது கூட்டத்திற்கு கேப்டன் மீதுள்ள அன்பால் மக்கள் திரண்டு வருகின்றனர் என்று கூறியுள்ளார். தேர்தல் கூட்டணி எத்தனை தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்புகள் கடலூரில் வரும் ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டுக்கு பிறகு அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.